எனக்கு மனசே ஆறல செல்வி. அப்படி என்னதான் இந்த வயசுல இவளுக்கு இவ்வளவு கோவம்? பிறந்த 6 மாசம் கூட ஆகாத குழந்தை அது. அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிருக்காளே, இவளுக்குலாம் எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கும்.
ஐயா, என்னங்க இந்த பொண்ணு இப்படி இருக்கு? ஏதாவது ஒரு பிரச்சனைனா வீட்டை விட்டு போறதை தவிர வேற எதுவும் தெரியாதா அவளுக்கு?
நம்ம ஐசு கூட படிக்கும்போது நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க அந்த பொண்ணு அப்ப ரொம்ப பொறுமையாவும் பொறுப்பாவும் நடந்துக்குவா. நானே நினைச்சிருக்கேன், சாவித்திரி பொண்ணா இது, இவ்வளவு அமைதியா இருக்காளேன்னு.
அமைதியா இருக்கிறவங்களை தான் நம்பவே முடியாது. சும்மாவா சொல்லுவாங்க ஊமை ஊரை கெடுக்கும்னு. யாருப்பா? அதாண்டி அந்த சாவித்திரியோட பெரிய பொண்ணு, உன் கூட கூட படிச்சாலே, அவளை தான் சொல்றாரு உங்க அப்பா. ஊர்மியா சொல்றீங்க? ஏமா என்ன பண்ண அவ? வீட்டை விட்டு ஓடிட்டாளாம். என்னது வீட்டை விட்டு போயிட்டாளா? என்னம்மா சொல்றீங்க? அட ஆமாண்டி, நான் பொய்யா சொல்றேன்? படிக்க வேண்டிய வயசுல ஒழுங்கா படிக்காம காதல் அது இதுன்னு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு புள்ளையும் பெத்துக்கிட்டா. இப்ப அங்க ஏதோ பிரச்சனையா, அதனால கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளா. என்ன பிரச்சனைன்னு ஏதாவது தெரியுமாமா? பிரச்சனை என்னெல்லாம் தெரியல. காலையில உங்க அப்பா பால் வாங்க போகும்போது அந்த பையன் வந்து பார்த்துட்டு ஏதோ சொல்லியிருக்கான். அப்பதான் தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி ஊர்மி வீட்டை விட்டு போயிருக்கிறது. அவன் கேட்டானா ஐஸுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாலா அப்படின்னு. ஏன்னா நீங்க தான் ரெண்டு பேரும் திக்கு ஃப்ரெண்டா இருந்தீங்களே, அதுக்கு தான் கேட்டுக்கிறான். பாவம் அந்த பையன் எங்கெங்கெல்லாம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறானோ. ஆனாலும் இவளுக்கு இவ்வளவு அவசரம் இருக்கக்கூடாது.
ஐஸ்வர்யா, இன்னும் அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருக்கே என்ன?
ஐயோ இல்லப்பா, நான்லாம் அவகிட்ட அப்பையே பேசுறதை நிறுத்திட்டேன்.
அப்படியே இருந்துக்க ஐசு, இதுதான் உனக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. பாரு, அவ பண்ண காரியத்தினால அவங்க அப்பா அம்மா கூட அவளுக்கு போய் பேசல.
இல்லப்பா, அது வந்து அவ நல்ல பொண்ணு தான், அவ சூழ்நிலை அந்த மாதிரி மேரேஜ் பண்ணிக்கிட்டா. நீங்களாவது அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு விசாரிங்களேன்ப்பா. ஏய், அவரை என்ன போய் விசாரிக்க சொல்ற? அவங்க அப்பா அம்மாவே என்னன்னு கேட்டுக்கல, உனக்கு என்ன வந்துச்சு?
இந்த பாரு ஐசு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. பெத்த அப்பா அம்மா பேச்ச மீறி அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா. அவளுக்கு போய் நம்மளாம் பேசவே கூடாது.
அதானே நாம ஏன் போனோம்? யார் என்ன ஏது எவருன்னே தெரியாம கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இப்ப குத்துதே குறையுதேன்னா யார் போய் நிப்பா? அதுக்கு தான் அப்பா அம்மா சொல்ற பேச்ச கேட்கணும். இப்படி காதல் அது இதுன்னு தெரியக்கூடாது. ஆமா, வீட்டுல பார்த்து வைக்கிற கல்யாணத்துல மட்டும் எந்த சண்டையும் வராது பாரு. ஏய், என்னடி அப்படி நிக்கிற? ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல. சரி சரி, போய் பிளேட் எடுத்துன்னு வா. காலேஜுக்கு போனேன்னு சொன்னல, 2 இட்லி சாப்பிட்டு போ. எப்பத்துல இருந்து காணாமாங்க அவளை?
முந்தா நேத்து ராத்திரி ஏதோ சண்டை போல இருக்கு. நேத்து காலையில ஒரு 10-11 மணி வாக்குல எங்கேயோ போயிட்டு இருக்கிறா.
என்ன சண்டை ஏதுன்னு ஏதாவது சொன்னா நாங்க அந்த பையன்?
அது என்னன்னு தெரியல, அந்த பையனும் சொல்லல, நானும் என்ன ஏதுன்னு எதுவுமே கேட்கல.
இந்த பொண்ணுக்கு என்ன தலை எழுத்தா என்ன? டிவில எவ்வளவு விஷயம் போடுறாங்க, அதை பார்த்து கூட புரிஞ்சுக்கலன்னா என்னதான் சொல்றதுனே தெரியல.
அதை தான் நானும் யோசிச்சேன். என்ன வயசாகுது அந்த பொண்ணுக்கு, அதுக்குள்ள ஒரு குழந்தை, அந்த குழந்தைய பெரியவங்க துணை இல்லாம பாத்துக்க முடியுமா அவளால?
அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சிருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பாளா? பாவம், அவங்க அப்பாவை நினைச்சாதான் மனசே ஆறல. இந்த பொண்ணு போனதை நினைச்சு மனசு உடைஞ்சு போய் ரொம்ப உடம்பு சரியாம போயிட்டாரு.
ஆமா ஆமா, சொந்தக்காரங்க கிட்டயும் ஊருக்குள்ளேயும் ரொம்ப அசிங்கமா போச்சு அவனுக்கு. அதுல இருந்து வெளியே வரவே படாத பாடுபட்டுட்டான். ஆனா ஒண்ணு சொல்றேன், இந்த மாதிரி மட்டும் நம்ம வீட்டுல நடந்துருதுன்னு வச்சுக்கோ, நான்லாம் உயிரோட இருந்திருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல.
அப்பா வாயை கழுவுங்க.
நம்ம பிள்ளைங்களை நான் அப்படிலாம் வளர்க்கல.
சரி சரி செல்வி, நான் ஏதோ ஆதங்கத்தில் அப்படி பேசிட்டேன், நீ வருத்தப்படாத.
எந்த காலத்துலயும் இந்த மாதிரி ஒரு தப்பை நம்ம பொண்ணுங்க பண்ணவே மாட்டாங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் பேசாதீங்க, என்னால தாங்கிக்கவே முடியல.
சரி சரி சரி, நான் இனிமே அப்படி பேச மாட்டேன். அந்த சட்னி எடுத்து வை.
ஐயோ, என் நிலைமை இன்னும் மோசமா போய்கிட்டே இருக்கு. ஏன் கடவுளே என்னை இப்படி சோதிக்கிறீங்க? ஜான் ஏறினா முழம் சறுக்குது. இந்த ஊர்மிக்கு வேற வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் எனக்கே பிரச்சனை கொடுக்குறா. இவ கூட ஃப்ரெண்டா இருந்ததுக்கு நான் இன்னும் என்னென்னலாம் அனுபவிக்க போறேனோ தெரியல. அன்னைக்கு இவ பண்ண காரியத்தினால தான் நான் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா போச்சு. இவ அவசரப்பட்டதுனால தான் நான் பெரிய சிக்கல்ல போய் மாட்டினேன். அம்மா வேற சொல்வதெல்லாம் உண்மை, குற்றம், எஃப்ஐஆர்னு எல்லாத்தையும் பார்த்து லவ் பண்ணாலே பெரிய தப்புன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு மேல அப்பா பேப்பர்லையும் டிவிலையும் போடுறதெல்லாம் பார்த்துட்டு லவ் மேரேஜ் பண்ணாலே தப்பாதான் முடியும்னு நினைக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரையும் சம்மதிக்க வைக்கவே நான் ஸ்பெஷல் கிளாஸ் போன போல இருக்கு. இதுல இவ வேற அப்பப்ப வந்து அட்டண்டன்ஸை போட்டு போறா. லூசு.
ஐயோ, என் பொண்ணு எங்க போனாலும் தெரியலையே. நான் என்ன பாவம் பண்ணணும், இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கு. யோ, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். மாசம் மாசம் நாய் பிரச்சனை ஏத்திட்டு வர சும்மா இருக்க முடியாத உன்னால. சார், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. Basically I'm gentleman. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்றதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. ஆனா என்ன பண்றது, நாட்டுல நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்கவே முடியல சார். இவங்க பெரிய ஃபாரின் பிரீட் நாய் வச்சிருக்காங்கன்னுட்டு அதை வாக்கிங் கூட்டின்னு வரும்போது தெருவில் எந்த நாயும் இருக்கக்கூடாதுன்னுட்டு அதை போய் கல் எடுத்து அடிக்கிறாங்க. எப்படி சார் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்?
Sir, what he's saying, it's not true. I had taken my dog out for a walk. A street dog suddenly came running and tried to bite my dog. That's why I protect my dog. I did not do anything intentionally.
இந்தாம்மா, இப்படி இங்கிலீஷ்ல டச புசுன்னு பேசினா மட்டும் விட்டுட்டு வரா சாரு. ஏன்பா நீ வெங்கட்டோட ஃப்ரெண்டு தானே?
யோ வாய முடியா, ஏன் முன்னாடி இப்படி பேசுற?
ஆமாங்க சார்.
அது இல்லை சார், அது வந்து எனக்கு எல்லாம் தெரியும், நானும் எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்துருக்கிறேன்.
நீங்க உரிமையோட அப்பாவா? ஆமாப்பா. சரி, இங்க என்னப்பா சொன்னாங்க? இப்பதான் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசணும். அவர் ஆக்ஷன் எடுக்கிறதா சொல்லிட்டாரு. அதான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க சொல்லியிருக்காரு. வெங்கட் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க தான் உள்ள போயிருக்கான். ம் சரிப்பா. இந்த பாரு, இதுக்கப்புறம் அக்கம் பக்கம் இந்த மாதிரி பிரச்சனை பண்ண தெரிஞ்சது இந்த மாதிரி கூட்ட வச்சுலாம் பேச மாட்டேன். ஒரே தூக்கி உள்ள போட்டுடுவேன். சரிங்க சார், இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன் சார். Thank you sir. வாடா, சீக்கிரம் ஓடிடுவோம். நீ நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல.
Sir, thank you very much, sir. You handled this matter in the right way. That's why the problem got solved. Thank you, sir. Thank you very much. I really appreciate it.
Okay, I understand. You did the right thing. This issue settled now. So don't worry. You carry on.
Thank you, sir.
ஏன்பா உன் பேர் என்ன? சார், என் பேர் சதீஷ் சார். என்னப்பா கம்ப்ளைண்ட் எழுதிட்டீங்களா இல்லையா? இவர் யாரு? சார், இவர் காணாம போன பொண்ணுடைய அப்பா சார். ஆஹா, ஏன் சார் உங்க பொண்ணு எங்க போயிருக்கா என்னன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? இல்ல சார், எனக்கு தெரியல. ஒரு 1.5-2 வருஷமா எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையே இல்ல. அதனால எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியல சார். என்னையா நீங்களாம் ஒரு பெத்தவங்க? அந்த பொண்ணு தப்பு பண்ணிடுச்சுதான், அதுக்காக அந்த பொண்ணு அப்படியே விட்டுடுவீங்களா? சதீஷ் அண்ணா வா வெங்கிட்டு, இந்தா சார்கிட்ட போய் பேசு.
என்னப்பா கம்ப்ளைண்ட்லாம் எழுதி கொடுத்தியா? ஃபோட்டோ கொடுத்தியா? ஆ கொடுத்துட்டேன் சார். அப்படின்னா சரி, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. கோவத்தில் ஃப்ரெண்டு வீட்டுக்கோ இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கோ போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன பொண்ணு தானே, தூரமாக எங்கேயும் போயிருக்க முடியாது. கையில் வேற குழந்தை இருக்குன்றீங்க, அதனால அவங்களால தூரமாக எங்கேயும் போயிருக்க முடியாது. கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக உங்கள் ஒய்ஃபை கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் அன்னோன் நம்பர்லேருந்து கால்ஸ் ஏதாவது வந்ததுன்னா உடனே அட்டன் பண்ணுங்க. ஏன்னா அவங்க தூரமாக போயிருக்கலாம் கோவத்தில். அப்புறம் ஹெல்ப் கேட்டு உங்களுக்கு கால் பண்ணலாம் யாருக்கையாவது ஃபோன் வாங்கி. ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அன்னோன் நம்பர் தானேன்னு விட்டுடாதீங்க, சரியா? சரிங்க சார். அப்போ நாங்கள் கிளம்புறோம் சார். ரொம்ப நன்றி சார். கவலைப்படாமல் போங்க, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம்.
ரித்தி எப்பவுமே இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். பார்க்கவே பாசிட்டிவ் வைப்பா இருக்கு பாரு. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மண்டையில போட்டுக்கிட்டு நம்மளே நாம எதுக்கு சோகமா வச்சுக்கணும்? யாரு யாரை கல்யாணம் பண்ணா நமக்கு என்ன, பண்ணாட்டி நமக்கு என்ன? நம்ம லீவை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். அழகே பொறாமைப்படும் பேரழகு. அம்மாட்ட போய் காட்டுவோம், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். தக்காளிங்கெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கு. கட் பண்ணா அப்படியே உள்ள புழுவா இருக்கு. ச்சே, மழை நாள் வந்துட்டாலே இப்படிதான். ஆமா, இது எத்தனாவது விசிலு? ஐயே, கணக்கு விட்டுட்டேனா? சரி நிறுத்திடுவோம், அப்புறம் எங்கன்னா தீஞ்சு கிஞ்சி போயிட போகுது. வேகலைனா கூட திரும்ப வேக வச்சுக்கலாம். 2 பத்து வச்சுக்கிறேன். ஒன்னாவது கூட மாட வந்து உதவி செய்தா பாரு. பெருசு என்னன்னா காலேஜ் கிளம்புறேன்னு கிளம்பிட்டு, சின்னது இது ஏந்துதான் என்னன்னு கூட தெரியல. ஒரு ஆம்பளை பிள்ளைய பெற்றிருந்தாலும் கட்டிக்கிட்டு வரவகிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு ஒரு ஓரமா போய் உக்காந்துருக்கலாம். உட்காருங்க உட்காருங்க. நினப்புதாம்மா உங்களுக்கு? ஏண்டி என் நினப்புக்கு என்ன? இப்பெல்லாம் யாருமா மாமியாரை உட்கார வச்சு சோறு போடுறாங்க? உங்களுக்கு ஆனாலும் இவ்வளோ ஆசை இருக்கக்கூடாது. என்னடா அது அதிசயமா இருக்குது, தாவணி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்க. இன்னைக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் போறியா? ஏமா ஃபங்க்ஷன் தான் போடணுமா? வீட்டில் இருக்கும்போது போடக்கூடாது? அதுக்காக இல்லடி, நீ காலேஜ்லயே விட்டா குளிக்காம கூட சுத்திட்டு கிடப்ப. அப்புறம் எப்படி இப்படி? அதெல்லாம் அப்படிதான். மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கும்போது நாமளும் அந்த பட்டாம்பூச்சியா மாறிடணும். அதுக்கு தான் இப்படி. என்னது பட்டாம்பூச்சி பறக்குதா? என்னடி சொல்ற? ஐயோ அம்மா, நீங்க எதையாவது யோசிச்சுக்காதீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். என்னமோ சொல்ற போ. சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெங்காயத்தை வெட்டி கூட. போங்கம்மா, நான் இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வெங்காயம் கட் பண்ணி கொடுக்க தான் வந்தேனா? அதானே, ஒரு வேலை செஞ்சிடாதீங்க. எட்ட போ, நானே வெட்டிக்கிறேன். சரி வாசல்ல பெல் அடிக்குது, போய் யாருன்னு பாரு போ. அந்த வேலையாவது செய்வீங்களா மேடம்? <laughs> போறேம்மா போறேன். <laughs> தாவணி போட்டுக்கிட்டு அலையிறது பாரு. ஆ அதோ வந்துட்டேன் வந்துட்டேன். வாங்க மாமா. எங்க குட்டி மாமாவையும் அத்தையும் காணோம்?
ஆசையா வந்தவனை தான் அக்காலும் தங்கச்சியுமா சேர்ந்து அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்க. அப்புறம் எப்படி இந்த வீட்டுக்கு வருவான் அவன்? ஒருத்தன் அமைதியாகவும் நல்லவனாகவும் இருந்துட்டா போதுமே, இஷ்டத்துக்கு பேசி அவனை காயப்படுத்துவீங்கல்ல?
இல்ல மாமா, அது வந்து நான் எதுவுமே பண்ணல.
நீ என்ன பண்ணன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் தெரியும்.
என்ன பண்றா இவ? யார் வந்திருப்பா? ரித்தி!
ஐயோ, குட்டி மாமா எல்லாத்தையும் சொல்லிட்டாரு போல. இந்த விஷயம் மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா நான் செத்தேன். கரெக்டா இந்த நேரம் பார்த்து காலேஜுக்கு எஸ்கேப் ஆயிட்டா. யார் வந்திருக்கா? வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க, உட்காருங்க.
என்னம்மா செல்வி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேண்ணே. இருங்க, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்லம்மா பரவாயில்ல. மச்சான் எங்க ஸ்கூலுக்கு போயிட்டாரா?
இல்லைண்ணே, லீவு தான் போட்டிருக்காரு, வேலையா வெளியே போயிருக்காரு.
ஆ ஆ சரி சரிம்மா. அத்தை எங்க காணோம்?
அவங்க உள்ளதான் படுத்துட்டு இருக்காங்க. ஏற்பட்டுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, வேண்டாம்மா, நீ உட்காரு, நான் உங்ககிட்ட தான் பேச வந்தேன்.
என்கிட்டயா? என்கிட்ட என்னென்ன பேசணும்? அண்ணி ஏதாவது சொல்லி விட்டாங்களா? நான் ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ உட்காரு ஒரு நிமிஷம்.
ஐயா வேண்டாண்ணே, நீங்க சொல்லுங்க.
சரிம்மா, நான் நேரடியாக விஷயத்துக்கே வந்துடுறேன். ஐஸ்வர்யாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா?
என்ன என்னண்ணே இப்படி கேக்குறீங்க? விருப்பம் இல்லாமல் அண்ணா, அன்னைக்கு தம்பி கூட கோயிலுக்கெல்லாம் போனா அதெல்லாம் அவளுக்கு விருப்பம் தானே.
செல்வி, நான் உங்ககிட்ட நேரடியாக கேட்ட மாதிரி நீ எனக்கு நேரடியாக பதிலை மட்டும்தான் சொல்லணும். ஐஸ்வர்யா இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னாளா?
அது வந்துண்ணே, அது
அப்ப இந்த கல்யாணத்துல அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கா. ஆனாலும் அதை எங்களுக்கு தெரியப்படுத்தாம என் புள்ளைய கூட்டு வச்சு அசிங்கப்படுத்திருக்கீங்க.
மாமா, அம்மாவை எதுவும் சொல்லாதீங்க. நாங்க கோயில்ல குட்டி மாமா கிட்ட பேசின எந்த விஷயமும் அம்மாக்கு தெரியாது. நான் அவ்வளவு தூரம் அன்னைக்கு சொன்னேனேடி, அமைதியா இருங்க, நீங்களா எந்த முடிவும் பண்ணாதீங்கன்னு. ஏன் இப்படி பண்ணீங்க?
செல்வி, அவளை எதுவும் சொல்லாத. அவ சொன்னது ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா இன்னும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு நாங்க ஏமாந்துருக்க தேவையில்ல பாரு. இதுல கிருஷ்ணா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். அவனுக்கு தான் நான் எப்படி ஆறுதல் சொல்ல போறேன்னு தெரியல.
அண்ணா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கண்ணே. நான் ஐசு கிட்ட பேசி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம், அதுக்காக நான் இங்க வரல. விருப்பம் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு என் பிள்ளையோட வாழ்க்கையை நரகமாக்க ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன்.
அதுக்கு இல்லைண்ணே, அண்ணி அண்ணி இந்த கல்யாணம் நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்கல்ல.
உங்க அண்ணியை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். அவளோட வீம்புக்காகலாம் கல்யாணம் பண்ணா என் பிள்ளையோட வாழ்க்கை தான் நரகத்துல நிற்கும்.
இல்லைண்ணே, இல்ல, நீங்க அவசரப்படாதீங்க. ஐஸ்வர்யா ஏதோ புரிஞ்சிக்காம பேசுறா. இந்த கல்யாணம் வேணான்னு சொல்ல அவகிட்ட எந்த சரியான காரணமும் இல்ல. ஏதோ புரிஞ்சிக்காம பேசுறா, அவ்வளவுதான். நீங்க அவசரப்பட்டு எல்லாரும் மனசையும் கஷ்டப்படுத்திடாதீங்க. நான் பேசுறேன் அவகிட்ட.
என்ன இவ இப்படி சொல்றா? ஒருவேளை ஐஸ்வர்யா தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டாலோ? நம்ம அவசரப்பட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டா தப்பாயிடுமோ? இல்ல இல்ல, செல்விக்கு தெரியாத விஷயம் ஏதோ ஒண்ணு இருக்கு. அதை தான் ஐஸ்வர்யா மறைக்கிறா. என்னன்னு நம்ம அவகிட்ட நேரடியாவே பேசிடுவோம்.
அண்ணா, அவசரப்பட்டு நம்ம எதையாவது முடிவு பண்ணி குடும்பத்துக்குள்ள எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு அதனாலதான் சொல்றேன். நான் பேசுறேன் ஐஸ்வர்யா கிட்ட.
நீ பேச வேணாமா, நான் பேசுறேன் அவகிட்ட. அவ மனசுல எதை வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்றான்றத நானே நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எங்க அவ?
அவ காலேஜுக்கு போயிருக்கானே, இப்போ வந்துடுவா.
ம், அப்பனா சரி. அதே சமயம் இங்க வச்சு எதுவும் பேச வேணாம். நான் கோயில்ல வெயிட் பண்றேன். அங்க அவளை கூப்பிட்டு வாங்க. அவகிட்ட அங்க வச்சு என்னன்னு கேட்டுடுறேன்.
ஆ சரிங்கண்ணே, அவ வந்ததும் உடனே நான் கோயிலுக்கு கூப்பிட்டு வரேன்.
செல்வி, நீ வர வேண்டாம், ரித்திகாவை கூட அனுப்பு.
ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்தா? இல்ல அது சரி வர.
இல்ல செல்வி, நீ வராம இருந்தா மட்டும்தான் உண்மையான காரணத்தை என்னால கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் சொல்றேன், நீ வர வேண்டாம்.
சரிங்கண்ணே, நான் ரித்திகாவை கூட அனுப்பி வைக்கிறேன்.
சரிம்மா, நான் இப்ப கிளம்புறேன். ரித்திகா, ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. நான் கோயிலுக்கு வந்ததும் உனக்கு திரும்ப ஃபோன் பண்றேன். அப்புறமா அவளை கோயிலுக்கு கூப்பிட்டு வா.
ம் சரிங்க மாமா.
அப்புறம் மச்சாங்கிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்லிக்க வேண்டாம். நான் ஐஸ்வர்யா கிட்ட பேசிட்டு என்னன்னு நேரடியாக அவர்கிட்டே பேசிக்கிறேன்.
சரிங்கண்ணே.
நான் வரேம்மா.
செம்ம காமெடி. நான் அப்படியே ஓடி வந்துட்டேன். இதுவும் நல்லா தாண்டி இருக்கு. இன்டர்வியூ மாதிரி சூப்பராக இருந்தது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஏ ஐசு, நீ எப்படி பண்ண? ஆ நல்லா பண்ண. இவன் என்னடி இப்படி சலிச்சுக்கிற? நமக்கு வந்த மாதிரி ஸ்மார்ட்டான மேனேஜர் இவளுக்கு வரல போல இருக்கு. ஆமாண்டி, அவ என்ன கேள்வி கேட்கறா, ஆனா நான் அவனை சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, லைட்டா பசிக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ சாப்பிடலாமா? இங்க ஏதோ ஸ்டால் ஏதோ போட்டிருக்காங்களாடி? ஆ போட்டிருக்காங்க. நான் காலைல வந்தது முதல்ல அங்கே தானே போனேன். அப்ப சரி, ஏதோ வாங்கிட்டு வரியாடி? ம் வாங்கிட்டு வரேன். ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்குவா, லஞ்ச் மாதிரி வாங்குவா? ஏதோ ஒன்று வாங்கிட்டு வா, பசி போனா போதும். Okay okay. என்ன ஐசு, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? இன்டர்வியூ ஒழுங்கா பண்ணலையா? அதெல்லாம் நல்லா தாண்டி பண்ணேன். அப்புறம் ஏன்டி உருனே இருக்க? மூஞ்சா பார்த்தாலே தெரியுது ஏதோ பிரச்சனைன்னு. என்னன்னு சொல்லு. என்னத்தன்னு சொல்லுவேன். வா, அங்கே போய் பேசலாம். இவங்க ரெண்டு பேரும் நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கு. என்ன ஐசு, என்னாச்சு சொல்லு. உனக்கு தெரியல நான் என்ன பிளான்ல இருக்கேன்னு. என்னடி ஃபேமிலி பிளானிங்க சொல்ற? எருமை. சரி சரி, உன் கல்யாண விஷயத்தை பத்தி தானே சொல்ற? ம் ஆமா, இப்போதைக்கு எனக்கு வேற எந்த பிளானும் இல்லை, அந்த ஒரு பிளான் மட்டும்தான். அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடக்குதே, அப்புறம் என்ன உனக்கு? கிறிஷ்கிட்ட பேசி கல்யாணத்தை நிறுத்திட்ட, தோ வேலைக்கு போகவும் ரெடி ஆயிட்ட. அப்புறம் என்ன, 1 இயருக்கு அப்புறம் அவங்க கிட்ட பேசி வர வச்சிடுவேன், அதுதானே? இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்காது போல. ஏ ஐசு, ஏன்டி அப்படி சொல்ற? இப்போ என்னாச்சு உனக்கு? ம் எல்லாத்துக்கும் உன் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காளே, ஊர்மி, அவ தான் காரணம். என்னது என் ஃப்ரெண்டா? ஏன் உனக்கு ஃப்ரெண்ட் இல்லையாவ? அப்படி பழகுனதுக்கு தான் நல்லா வேட்டு வச்சுட்டு போயிட்டால. ஏய், அவளுக்கு பிடிச்ச லைஃப் அவ சூஸ் பண்ணிக்கிட்டா, உனக்கு என்ன வந்தது இப்போ அதனால? என்னடி அப்படி ஈஸியாக சொல்ற? அவ வாழ்க்கை அவ சூஸ் பண்ணான்னு. அவ கூட பழகுனதுக்காக நம்ம வீட்டில் எல்லாரும் நம்மளை எப்படிலாம் பேசினாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தானடி என் லவ்வை நான் அவர்கிட்ட சொல்லாமலே விட்டேன். துபரைசு, நீ ஏதோ குழப்பிக்கிட்டு அதை இது கனெக்ட் பண்ணாத. நான் ஒன்றும் குழப்பிக்கல, அவளால தான் அன்னைக்கு நான் அவர்கிட்ட சரியா கூட பேசல. சரி விடு, நீ சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன். இப்போ ஊர் மேல உனக்கு என்ன பிரச்சனை? ம் அவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளாம்.
என்னடி சொல்ற? சின்ன குழந்தைய விட்டுட்டு எங்கடி போனா? எப்ப போனா? அதெல்லாம் குழந்தைய தூக்கிட்டு தாண்டி போயிருக்கா. ஏண்டி என்ன பிரச்சனை அவளுக்கு? ஏன் இப்படி அவ அவசரப்பட்டு முடிவெடுக்கிறா? இப்ப புரியுதா உனக்கு நான் எதை பத்தி சொல்றேன்னு? அவளோட அவசர புத்தி, அதால தாண்டி எல்லாருக்குமே பிரச்சனை. எங்க போனான்னு சொல்லுடி. எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன உன்ன மாதிரி அவ கூட பேசிக்கிட்டா இருந்தேன்? ஏ நான் பேசி ரொம்ப நாள் ஆகுதுடி. சரி சரி, எங்க போனா எதுக்காக போனான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவளால மட்டும்தான் எனக்கு பிரச்சனையே வருது. ஏற்கனவே எங்க அப்பா அம்மாவுக்கு லவ் மேரேஜ் மேல சுத்தமா நம்பிக்கையே இல்ல. இப்ப இவ வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு லவ் மேரேஜ் பண்ணாலும் நாசமா தான் போவாங்கன்னு நினைக்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? கடைசியில நானும் இவள மாதிரி வீட்டை விட்டு போய் தான் கல்யாணம் பண்ணணும் போல இருக்கு. வாய் மூட ஐசு. என்ன பேசுற நீ? அவங்க அம்மா மாதிரி உங்க அம்மா உனக்காக எவ்வளவு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்கள போய் ஏமாத்தணும்னு நினைக்கிறேன்? ஏமாத்தணும்னு நான் நினைக்கவே இல்லடி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுமோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு. தபரு, அதெல்லாம் உன் கையில தான் இருக்கு. நீ சரியா இருந்தா எல்லாமே உனக்கு நல்லதா நடக்கும். நீ பயந்து பயந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு அடுத்தவங்க மேல பழிய போடாத. யாராலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. எல்லாத்தையும் நாமளே தான் உருவாக்கிக்கிறோம். நீ என்ன யோசிச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கியோ அதை கரெக்டா பண்ணு. நம்ம செய்யற வேலையை ஒழுங்கா செஞ்சாலே நமக்கான பலன் கரெக்டா கிடைக்கும். அதை விட்டுட்டு வழியில வரது போறதெல்லாம் நினைச்சு யோசிச்சு நீயே உன் மண்டையை போட்டு குழப்பிக்காத. அது இல்லடி, நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொல்ல தேவையில்ல. நீ வீட்டை விட்டு போயிடுன்னு மட்டும் இன்னொரு தடவை சொல்லாத. ஏண்டி நீ கூட அன்னைக்கு லாஸ்ட் டே எப்ப என்ன சொன்ன? வீட்டை விட்டு போலான்னு சொன்னல. அது இப்போ உங்க வீட்டில் உனக்கு அவசர அவசரமா செய்யறாங்களே அந்த கல்யாணத்துல இருந்து தப்பிச்சு நல்ல வேலைக்கு போகணுன்றதுக்காகத்தான், இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இல்ல. எனக்கும் அப்படி போகணும்னு ஆசையும் இல்லை, அவசியமும் இல்லை. அப்ப நான் கொஞ்ச நாள் அமைதியா இரு. அதை விட்டுட்டு ஊர்மியோட வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் கனெக்ட் பண்ணி குழப்பிக்காத. என்ன நான் சொல்றது என்னன்னு புரியுதா இல்லையா? புரியுது புரியுது. இந்த பரைசு, நீயும் அவரும் சேர்ந்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கீங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் பேருக்கு எடுத்துக்காத. நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாரோட சம்மதத்தோட உங்க கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையோட இரு. அதெல்லாம் இருக்கட்டும், இது வரைக்கும் அந்த நம்பருக்கு கால் பண்ணியா இல்லையா? இன்னும் இல்லடி. இந்த கல்யாண விஷயத்துல இருந்து நான் முதல்ல முழுசா வெளியே வரேன். அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட பேசணும். அப்புறம் மறுபடியும் அவருக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாத்தின மாதிரி ஆயிட போகுது. நல்லா தெளிவாக தான் இருக்கிறேன். ஐயே, என்ன வம்பா போச்சு? என்ன நேரமும் இந்த குழந்தை கத்திக்கிட்டே கிடக்கு. என்னதான் பண்றாளுங்க இவளுங்க? இது சரிப்பட்டு வராது இவளுங்கள. ஏன் அழறீங்க? என் தங்கம் ஏன் அழறீங்க? ஓ அழாதீங்க அழாதீங்க. அம்மா இங்க தானே இருக்க, எங்க போயிட்ட? தம்பியை யார் அடிச்சா? செல்லுக்கிட்டே அழாதீங்க. ஓ செல்லமே. சும்மா இரண்டா, ஏன்டா நீ வேற என் உயிரை வாங்குற? அட என்ன பொண்ணு மணி, பச்சை குழந்தைய போய் இப்படி அதட்டுற? உண்மையிலே இது உன் குழந்தை தானா? இல்ல யார் குழந்தையாவது திருடிட்டு வந்து இங்க டிராமா பண்ணிட்டு இருக்கியா? ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, உண்மையிலே இது என் குழந்தை தான். இவ்வளவு நேரமா புள்ள கத்திக்கிட்டே கிடக்கு, அந்த புள்ளைய சமாதானப்படுத்த தெரியல உனக்கு? இல்லம்மா, அது வந்து சில நேரத்துல இவன் ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவான். அப்ப எனக்கு எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியாது. அவங்க பாட்டி தான் அவனை பாத்துக்குவாங்க. பாட்டினா யார், உங்க அம்மாவா? இல்ல, என் மாமியார். அது சரி, பச்சை பிள்ளை அழுகை நிறுத்த துப்பு இல்ல, வீட்டை விட்டு கோச்சின்னு வந்தாலாம். குடிங்க. செல்லமே, ஏன் அழறீங்க? என்னாச்சு தம்பிக்கு? யார் உங்க அம்மா அடிச்சாலா? அம்மா அடிச்சிருவோமா? அடிச்சிருவோமா? சரி சரி சரி, அழாதீங்க அழாதீங்க. ராஜா என் ராஜா, என் கண்ணுல என் தங்கல.
என் கண்ணே நீ கண்ணுறங்கு, என் செல்லம், என் ராஜா. பாரு, இப்படிதான் தாலாட்டு பாடி தூங்க வைக்கணும்.
எனக்கு தாலாட்டு பாடலாம் தெரியாதுமா.
ஆமா, தாலாட்டு பாடலாம் தெரியாது, வீட்டை விட்டு கோச்சிட்டு வர மட்டும் தெரியும். ஆமா, காலையில 2 இட்லி தான் சாப்பிட்டு இருக்க. குழந்தை இருக்குதுன்ற அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு? உனக்கு மட்டும் சாப்பிட்டா போதுமா? பிள்ளைக்கு சேர்த்து நீ தானே சாப்பிடணும்.
இல்லம்மா, அது வந்து
இந்தா, நான் போய் சாப்பிட ஏதாவது எடுத்துன்னு வரேன். சாப்பிட்டுட்டு புள்ள கூட படுத்து தூங்கு. அப்பதான் அது எழுந்தா கொண்டு அதை சமாதானப்படுத்துறதுக்கு உடம்புல தெம்பு இருக்கும். அதை விட்டுட்டு கோட்டா நட்டை முழிச்சுக்கிட்டு எதையாவது யோசிச்சுட்டு இருந்தா அவ்வளவுதான் உனக்கு. என்ன நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சுதுமா.
ஆமா, இங்க உன்னை ஒருத்தி கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன்னு சொன்னாலே எங்க அவளை காணா?
அக்கா பக்கத்து ரூமுக்கு தான் போனாங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை.
இவளை இங்க தனியா விட்டுட்டு பக்கத்து ரூம்ல போய் என்ன பண்றா இவ?
இவங்களெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல. கோவமா இருக்கிறாங்க, கோவத்திலையும் அன்பை காட்டுறாங்க.
எரும மாடு மாதிரி எப்படி கொரட்டை விட்டு தூங்குறா பாரு. எங்கன்னா அடக்க உடக்கமா படுத்திருக்கிறாள் பாரு, அப்புறம் பேன படுத்துக்கிட்டு இருக்கிறா. ஏ சின்ன பொண்ணு, ஏய்
எம்மாடியா, ஏன் இப்ப என்ன அடிச்சுங்க? நான் நிம்மதியா தூங்க கூட கூடாதா? எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே வந்து தூங்கினேன்.
அட எருமை, என்ன கனவு கண்டியா?
என்னது கனவா? கனவு கூட நல்ல கனவா வர மாட்டேங்குது. அங்கேயும் இந்த கேள்வி தான் வந்து நிக்குது. சரி சரி, ஏதோ அசதியில தூங்கிட்டேன். இப்ப என்ன உங்களுக்கு?
ஏண்டி அந்த பொண்ணு அங்க தனியா விட்டுட்டு இங்க வந்து தூங்கிட்டு இருக்கிற?
ஐயோ ஆமால, கொஞ்சம் தள்ளுங்க.
ஐயா எப்பா, எருமை மாதிரி இடிச்சு ஓடுது பாரு மாடு. இவ ஒரு ஆளுன்னு இவ பேச்ச கேட்டுக்கின்னு அந்த பொண்ணு இங்க இருக்கிறா. இதுங்களெல்லாம் என்னத்தான் சொல்றதோ தெரியல. ச்சே, எப்பா, எம்மா.
ஊர்மிளா, ஊர்மிளா. ஓ எப்பாடி, எங்கேயும் போகல, இங்கதான் இருக்க.
ஏன்க்கா அப்படி கேட்குறீங்க? என்னாச்சு?
உனக்கு மாத்துணி எடுக்க தான் நான் ரூமுக்கே போனேன். கண்ணசன் நம்பரு அப்படியே தூங்கிட்டு இருக்கிறேன்.
தூக்கம் வந்தா படுத்து தூங்க வேண்டியதானக்கா, ஏன் அங்கேயும் இங்கேயும் ஓடி கஷ்டப்படுறீங்க?
ஐய நீ வேற, நான் பகலெல்லாம் தூங்கவே மாட்டேன். நேற்று ராத்திரி பூரா உன் கூடவே உட்காந்துருந்தல, அதனாலதான் இப்ப தூக்கம் வருது. மத்தபடி நான் பகலெல்லாம் தூங்கதே இல்லை தெரியுமா?
ச்சே, என்னாலதான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். பரவாயில்லக்கா, நீங்க போய் தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ, என்ன தூங்க வச்சுட்டு நைஸா ஓடி போயிடலன்னு பாக்குறியா?
ச்சே அப்படிலாம் இல்லக்கா, இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு தப்பை நான் செய்யவே மாட்டேன்.
பரவாயில்லையே, நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான் போல. என் பேச்சையும் மதிக்கிற.
நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண இருந்தேன், நல்ல வேளை அதுலேருந்து என்னை காப்பாத்துனீங்க. இந்த மாதிரிலாம் எடுத்து சொல்லி புரிய வைக்க எனக்கு யாருமே இல்லக்கா.
யாருமே இல்லைன்னா சொல்லாத ஊர்மிளா, உனக்கு எல்லாருமே இருக்காங்க. நீ தான் அவங்கள சரியா புரிஞ்சுக்கல. உன் மாமியார் மேல இருக்கிற கோவத்துல அவங்க செஞ்ச நல்லது எதுவுமே நீ யோசிச்சு பார்க்கல. அதான் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்ட.
உண்மைதான்க்கா, என் மாமியார் எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. பெத்த அம்மா மாதிரி கூடயே இருந்து பார்த்துருக்காங்க. ஏன் மரமண்டிக்கு தான் இதெல்லாம் புரியாம போச்சு. அவங்க மேல இருக்க வெறுப்புல வெங்கட்டையும் சேர்த்து கஷ்டப்பட்டுட்டேன். நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்.
இப்போ தான் உனக்கு புரிய வந்தது. சரி, உன் வீட்டுக்கார நம்பர் கொடு, அவருக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன்.
ஆ, எதுக்குக்கா அவர் நம்பரு? நான் அங்கே போகலக்கா.
அட என்னடி இப்படி கேக்குற? விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பன் சொல்ற மாதிரி எதுக்கு ஃபோன் நம்பருன்னு கேக்குற? ஏன் உன் வீட்டுக்கு போக வேணாமா நீ?
அது இல்லக்கா, நான் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு ஏமாத்திட்டு வந்துட்டேன். இப்போ எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நான் அங்கே போகிறது?
ஆ, அதுக்காக வாடகைக்கா வாங்கி வச்சுக்கிட்டு போக முடியும்? இருக்கிற மூஞ்ச வச்சுக்கிட்டு தான் போனோம்.
அக்கா நீங்கள் வேற, அவங்கள ஃபேஸ் பண்ணுற தைரியமே எனக்கு சுத்தமாக இல்லைக்கா. அவங்க மனசெல்லாம் உடைச்சிட்டு திரும்ப ஒட்ட வைக்கணும்னா எப்படிக்கா? அதே பாசத்தோட என் கூட இருப்பாங்களா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. அதனால தான் அவங்கள விட்டு தூரமாக எங்கேயாவது போயிடலான்னு நினைக்கிறேன்.
அட யாரடி இவ, உடஞ்சி போச்சு ஒட்ட வைக்க முடியாதுன்னு கதை விட்டுக்கிட்டு கிடக்குறா. குடும்பம்னா ஆயிரம் சண்டை இருக்க தான் செய்யும், மண்டை உடைய தான் செய்யும். இதுக்கெல்லாம் பார்த்தா முடியுமா? அப்படியே ஃபெஃபிக்கு எடுத்து ஒட்ட வச்சுக்கிட்டு அடுத்த வேலை பார்த்துக்கிட்டு போவியா? அதை விட்டுட்டு தூரமா போறாள் தூரமா. எங்க வீட்டுல எல்லாம் ஒரு நாளைக்கு 4-5 சண்டை வரும். அதுக்காக தான் நான் கோச்சுக்கிட்டு போனா இந்தியாவை தாண்டி அடுத்த நாட்டுக்கே போக வேண்டியது வரும். <laughs> எப்பா சாமி, இப்ப வந்து உன் மூஞ்சில சிரிப்பை பார்த்தனே.
ஐயோ போச்சு, நல்லா மாட்டிக்கிட்ட அம்மா கிட்ட.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
காப்பாத்துறதுக்கு அப்பாவும் இல்லை, பாட்டியும் தூங்குறாங்க, கூட சேர்ந்து அடி வாங்க இந்த ஐஸ்வர்யாவும் இல்லை. நான் என்ன பண்ண போறேனோ தெரியல. அடி வாங்கும்போது வளையலெல்லாம் பார்த்துட்டு வளையல் ஒரு கேடான்னு அதுக்கும் சேர்த்து அடிப்பாங்களே, என்ன பண்ண போறனோ தெரியலையே. பேசாம கைட்டு வச்சிடலாமா? இன்னைக்குன்னு பார்த்து இந்த தாவாணி வேற போட்டுட்டேன், கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டுமோ? அம்மா சாதாரணமா வெங்காயம் தானே வெட்டி கொடுக்க சொன்னாங்க, அதையாவது செஞ்சியா நீ? இப்ப அதுக்கும் சேர்த்து உதவிட போகுது. போச்சு போச்சு, நல்லா மாட்டினேன். அம்மா என்னம்மா, வெங்காயம் எதை வெட்டணுமாம்மா? வாங்க நான் வெட்டி தரேன் வாங்க.
வெங்காயம் வெட்டுற வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப வேற வேலை ஒண்ணுதான் பாக்கி இருக்கு.
எந்த வேலை இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நான் வந்து செஞ்சு தரேன் உங்களுக்கு.
ஏன் இது வரைக்கும் செஞ்சது பத்தலையா உனக்கு? ஒரு பெத்த தாய் அன்னைக்கு அவ்வளவு தூரம் சொல்லி அனுப்புறேன், கொஞ்சமாவது மதிச்சீங்களா நீங்க என்ன? அப்படி என்னடி கொழுப்பு எடுத்து போய் தெரியுறீங்க?
அம்மா வேணாம்மா, வேணாம்மா, நான் எதுவும் பண்ணலம்மா. அம்மா அடிக்காதீங்கம்மா.
அவ்வளவு தூரம் சொன்னேனேடி, அவசரப்படாத அவசரப்படாதன்னு. எதனா கேட்டீங்களாடி நீங்க? சொல்ற பேச்சு கேப்பியா கேப்பியா?
அம்மா பண்ண வேண்டாமா, பண்ண வேண்டாமா, அம்மா பண்ண வேண்டாமா.
அப்படி பண்ணுவேன் என்ன தடவை? எவ்வளவு திமிரடி உங்களுக்கு. இரு இரு, இந்த திமிர எடுத்தவனும் வரட்டும், ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டுறேன் இன்னைக்கு.
இன்னொரு ரவுண்டு வேற இருக்கா?
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.